ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என ஆடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பொது பலன்களாக சொல்ல இருக்கிறோம். வார ராசி பலன்கள் பொது பலன்கள் நவம்பர் இருபத்தி மூணு முதல் இருபத்தொம்போது வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை வாரம் அப்படின்னு சொல்லணும். குருவும் சந்திரனும் வார ஆரம்பத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. ராசிநாதன் கடகத்தில் இருக்கிறார், உச்ச நிலையில் இருக்கிறார், ஆனால் வக்ரமாக இருக்கிறார். உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும். அப்போ ராசிநாதன் ஒன்றுக்கும் நாலுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் நீசம் அடைவது என்பது சரியா அப்படின்னு சொன்னால் சரி அல்லதான். பெரும்பாலும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயங்கள் கொஞ்சம் லேட்டாக சக்ஸஸ் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி சாதிப்பீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. அதை விட பியூட்டி என்னென்னா, ராகு உங்களை வந்து பெரிய லெவலில் ரீச் பண்ணுவார். உங்களை கையை பிடிச்சி உங்களை பெரிய லெவலில் வளர்ச்சி வள அடுத்த கட்டத்துக்கு உங்களை நோக்கி அழைச்சி செல்லக்கூடிய கிரகம் ராகு. தனுசு ராசி அன்பர்கள் பயப்பட வேண்டாம். அர்த்தாஷ்டம சனி நடக்குது, எங்களுக்கு பிரச்சனை வருமா, ஸ்பீடு பிரேக்கர் போட்ட மாதிரி சனி அர்த்தாஷ்டம சனியாச்சே, எங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுதுன்னு பயப்படாதீங்க. ராசிநாதன் நீச்சம் அடைஞ்சிட்டார அப்படின்னு பயப்படாதீங்க. ஆனால் ராகு எல்லாத்தையும் விட தூக்கி சா அருமையாக, ஏன்னா பிரம்மாண்ட நாயகன்னு பேர் அவர். அப்போ மூணாம் இடத்துல இருந்து ராகு இருக்காருன்னு சொன்னால் உங்களுக்கு கொடுத்து வைக்கணும் தனுராசி அன்பர்கள். ஒரு தைரியம், ஒரு வீரியம், ஒரு எதையும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரமும் வந்தாச்சு. பல வகையில் உங்களுக்கு அவர் நன்மை புரிவார். தொழில் ரீதியாக நல்லது நடத்துவார், உத்தியோக ரீதியாக நல்லது ந நடக்கும். வெளிநாடு போகக்கூடிய அன்பர்களுக்கு அதெல்லாம் சாத்தியமாகி சம்பாத்தியம் கிடைக்கும். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். இப்போ தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்களால் ஆதாயம் அப்படின்னு சொல்லணும். இந்த மூலம் மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது தனுராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக சூப்பராகவே இருக்குங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, அருமையாக இருக்கும். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். பத்தாம் இடத்தை அதிபதி பதினொன்றில் இருக்கார் புதன். அவர் ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் தொழிலில் ஒரு அருமையான வளர்ச்சி. இது நாள் வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சியை தொழிலில் பார்க்க போகிறீர்கள். ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கப் போகிறது. வருமானம் வந்துச்சுனாலே சந்தோஷம் தானாக குடி வந்துடுங்க, தெம்பு வந்துடும் ஒரு மனசில். அதுலேயும் பதினோராம் இடம் அப்படின்னு சொன்னது இல்லை, சந்தோஷம் மட்டுமில்லை, லாபம், லாபஸ்தானம், ரெட்டிப்பு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலம். சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான அமைப்பினை, ஏற்பாட்டினை கவனிப்பீர்கள். அல்லது வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்களோ உங்கள் குடும்பத்தாரோ செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டும், சந்தோஷமாக இருக்குங்க. அதுவும் ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பான காலம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிடர்கள், இவங்க எல்லாருக்குமே சூப்பரான ஒரு காலகட்டம். சாதிக்க போகிறீங்க. மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டாம். பெரிய லெவலில் ரீச் ஆவீங்க. அது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஒரு நேரம் நல்லா இருக்குது. நிச்சயமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இதெல்லாம் சாத்தியப்படுமா? சாத்தியப்படும். சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். என்னதான் எதிரிகள் உங்களை தா தொல்லைப்படுத்தினாலும் கடைசியில் நீங்கள் தாங்க ஜெயிக்க போகிறீங்க. கடன் சுமை இருந்தால் சில பிரச்சனைகள் வரும். எப்படிங்க அந்த பெரிய கடனாக இருக்க ரீபே, அதுக்கு ஒரு வழி பண்ணுவீங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறத பற்றி உட்காந்து பேசி சூப்பராக அதை கிரியேட் பண்ணுவீங்க. க கடனை அடைக்கிறதுக்கான முயற்சியில் இறங்குவீர்கள். முயற்சி சக்ஸஸ் ஆகும்.
மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருக்கார். வாழ்க்கை துணை அல்லது மனைவி, அது ஒரு கணவருக்கு மனைவி, ம மனைவிக்கு கணவர், இவங்களால் உங்களுக்கு அனுகூலமான ஒரு வாரம். எப்படி? ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைச்சி ஒரு சந்தோஷம். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலிருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, அதில் ஒரு சந்தோஷம். இப்படி உங்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், அனுகூலங்கள், ஆதாயங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். ஈவன் தாய் மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் உங்களுக்கு பெரிய ஆதரவு கிடைச்சி சாதிக்க போறீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். செவ்வாய் அஞ்சுக்குடையவன் பனிரெண்டில் இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட இடங்களில் நீங்கள் வந்து பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஏதாவது ஒன்று செய்வீங்க. அப்போது செவ்வாய் பன்னெண்டில் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். செலவு, விரைய செலவு, சுப செலவு, ஒன்றும் பயப்பட வேண்டாம். சூரியனும் அங்கே தான் இருக்கார். அப்போ தந்தையால் செலவினங்கள் ஏற்படும், அதுவும் சுப செலவாகத்தான் அமையப் போகிறது. இந்த ஒன்பதில் கேது இருக்கிறார். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், தீர்த்த யாத்திரைகள் போவீர்கள். என்னதான் இருந்தாலும் சூரியனை குரு பார்க்கிறார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேது உட்கார்ந்துருக்கார் ஒன்பதாம் இடத்துல. தந்தைக்கு இடர்பாடுகள் வரும். தந்தைக்கு உங்களுக்கு கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரலாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி இந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். பத்துக்குடையவன் பதினொன்னில் சு சுக்கிரனும் புதனும் இணைஞ்சு இருக்கிறது அருமையான யோகம். அப்போது தொழிலில் அதிகப்படியான ஒரு வேலை பளு இருக்கும், பணி சுமை இருக்கும். எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் பன்னெண்டு ஹவர் கூட வேலை பார்க்க வேண்டியது, அதாவது நேரங்காலம் இல்லாமல் வேலை பார்க்கணும், சோறு தண்ணி இல்லாமல் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குங்க. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியை சனி பகவான் பார்க்கறதால டென்ஷன் ஆகிடுவீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி ஆகிடுவீங்க. சில பேருக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனைகள் வரலாம். ஆனாலும் தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு வளர்ச்சி, ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சியை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். பண வரவு சிறப்பாக இருக்க போகிறது. குடும்பத்தினுடைய சூழல் அமைப்பு சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக அது வெற்றி பெறும்.
இன்னும் ராகு மூணில் இருக்கிறதால இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரலாம், மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. மனைவி ஏழாம் இடம், மனைவி குழந்தைகள் அஞ்சாம் இடம் சிறப்பு, நண்பர்கள் ஏழாம் இடம், உறவினர்களும் ஏழாம் இடம் சூப்பர். எல்லாருமே அரு அனுசரணையாக இருப்பாங்க, அனுகூலமாக இருப்பாங்க. ஈகோலாம் இல்லாமல் விட்டு கொடுத்து சகஜமாக பேசி சந்தோஷம் குடிகொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. தேக ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது ஆறாம் இடத்தை சனி பார்க்கறதால தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரும். ஏன்னா ராசியையும் சனி பார்க்கறதால மருத்துவ செலவுகள் வைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் அது குணமாகி ஒன்றும் பெரிய லெவலில் ஒன்றும் பயப்பட வேண்டாம். புதிதாக ஏதாவது வாங்குவீங்களா வீட்டுக்கு? ஒன்று ஏதாவது இடமோ பூமியோ வாங்கிறதுக்கான அம்சம் இருக்குது. அல்லது வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமைகிறது. மொத்தத்தில் நாலாம் இடத்தில் சனி இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பதால் அர்த்தாஷ்டம சனி இல்லை, இல்லவே இல்லை. எனவே அலைச்சல்கள் நிச்சயமாக இல்லை. சந்தோஷம் மிகுந்த ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. கேது ஒன்பதில் இருப்பதால் ஓம் அமிர்த கேதுவே போற்றி ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்க. அர்த்தாஷ்டம சனி, சனி குரு பார்க்கிறார், இருந்தாலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா என்று சொல்லக்கூடிய அளவு இந்த வாரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு வளர்பிறை வாரம். ஒரு எல்லாமே உங்களுக்கு வளரும், வளரக்கூடிய ஒரு அமைப்பு தானே ஒழிய ஒரு இன்க்ரீ எல்லாமே ஒரு இன்க்ரீஸ் ஆகும், அடுத்த கட்டத்தை நோக்கி தான் நகர போகிறீங்க என்று சொல்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.